ஹலோ மக்களே, இன்றைக்கி எங்கள் வீட்டில் தவம். அதை தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். தவம்னா வேறு ஒன்றும் இல்லை, குலதெய்வம் கோயிலுக்கு 3 வருஷத்துக்கு ஒருக்கா எங்கள் வீட்டில் பெரியட்டிச்சம்மன் கோயிலுக்கு கெடா வெட்டுறது இதெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் இன்றைக்கி காலையிலேயே நம்ம வீட்டில் இருக்க கோழி, ஆடு, குட்டிக்கு எல்லாத்துக்கும் ஒரு பூஜையை போட்டுட்டு நம்ம வீட்டுக்குள்ளே வந்தால் எங்கள் அம்மா பூசை கூடையெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது அந்த கூடையில் இருக்க பொருட்கள்லாம் எப்படி ரெடி பண்ணும் அப்படின்ற மாதிரி எல்லாமே அவங்க தான் பண்ணுவாங்க. நாமளும் அப்படியே அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு என்னென்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துருந்தோம். இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க நாங்கள் எல்லாருமே நம்ம குட்டீஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டு இருந்தோம். அப்படியே ஃபோட்டோலாம் எடுத்து முடிக்கிறதுக்குள்ளே அந்த பம்பக்காரங்க அப்புறம் வேல் தூக்கிட்டு எங்கள் மாமாலாம் வந்துடுவாங்க. ஸோ அதெல்லாம் பாருங்கள் என்னென்ன செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு. இங்கே வந்தவங்க பார்த்தீங்கன்னா பூசாரி, அதுக்கப்புறமேட்டு பம்படிக்கிறவங்க, எங்கள் மாமா எல்லாருமே பார்த்தீங்கன்னா கோயிலேருந்து வந்திருக்காங்க. அதனால் அவங்களுக்கு ஆர்த்தி எடுத்து அதுக்கப்புறமேட்டு தான் நம்ம உள்ளே கூட்டிகிட்டு போவோம். பம்பக்காரங்க அங்கேருந்து வந்தனால ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம வீட்டில் தான் எப்பயுமே சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு சாப்பாடு ஃபஸ்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு தான் நம்ம சாமி பூஜையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா சாமி அழைக்கிறத ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து ஒவ்வொருத்தருக்காக நம்ம வீட்டில் சாமி வரப்போகுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூஜை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அந்த பம்பை அடிக்க அடிக்கவே பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே கொஞ்சம் கொஞ்சமாக சாமி வரும். எங்கள் அத்தைக்கு, அப்புறமேட்டு காருண்யாக்கு, அப்புறம் எல்லாருக்குமே. பூசக்குடை தலையில் வச்சதுக்கு அப்புறமேட்டு இப்போ நம்ம எல்லோரும் வீட்டை விட்டு கிளம்பி இப்போ கோயிலுக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். பார்த்தீங்கன்னா எல்லாருமே பிடிச்சிட்டு தான் போகிறோம். கூடையெல்லாம் அவ்வளோ வெயிட்டாக இருக்குது. என்னோட 2 மாமா வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெளியே வந்துட்டாங்க. இப்போ வந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் இன்னொரு 2-3 வீட்லேருந்து வரதுக்காக. அப்புறம் இங்கேருந்து வந்து நம்ம ஒரு இடத்துல போய் ஸ்டாப் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 2 மாமா வீட்டிலேருந்து எல்லாருமே வந்துட்டாங்க. இப்போ வந்து கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நம்ம எல்லாருமே கொஞ்சம் நேரம் பம்பெல்லாம் அடிச்சது அதுக்கப்புறமேட்டு இங்கேருந்து நம்ம கிளம்பிடுவோம்.
இப்போ இந்த இடத்துல நம்ம ஃபேமிலியில் எல்லாருமே வந்துட்டாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கூட வைக்கிறது நம்ம ஃபேமிலி தான். அதனால் நம்ம ஃபேமிலி ஃபஸ்ட்டு வந்ததுக்கப்புறம் எல்லா ஃபேமிலியும் வருவாங்க. நம்ம எல்லாம் அங்கே போய் நின்று ஒரு ஜாலியாக ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு கூடவே பார்த்திங்கன்னா இந்த குட்டி, அதுக்கப்புறம் ஆடு, கோழி எல்லாமே எடுத்துகிட்டு போவாங்க தெரியுமா, அதெல்லாம் அப்படியே எடுத்துகிட்டு நம்ம கோயில் வரைக்கும் நடந்தே கூட்டிகிட்டு போகலாம். நடந்து கூட்டிகிட்டு போக முடியலனா கூட நம்ம டெம்போவில் வச்சு கூட சிலது வெயிட்டாக இருக்கிறது கூட்டிகிட்டு போயிடலாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே கெடாலாம் வச்சுருக்காங்க. பார்த்திங்கன்னா சண்டை போட்டுட்டு வேறு இருக்குது. நாமளும் அப்படியே ஒரு பக்கம் vlog எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போ எல்லோரும் வீட்டிலேருந்து வந்துட்டாங்க. இப்போ நம்ம இங்கேருந்து மறுபடியும் பூஜையை ஸ்டார்ட் பண்ணி மறுபடியும் சாமி அழைச்சிட்டு இங்கேருந்து கூடையை தூக்கிட்டு ஸ்ட்ரெயிட்டாக கோயில் வரைக்கும் தாங்க போய் இறக்குவோம். இதுக்கு நடுவில் எங்கேயும் இறக்க மாட்டோம். அந்த பம்பை அடிக்க மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணி பூஜை ஸ்டார்ட் பண்ண மறுபடியும் எல்லாருக்கும் சாமி வர ஆரம்பிச்சிருச்சு. கார்னியாவுக்கு பார்த்தீங்கன்னா கூடை எடுத்து தலையில் வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு தெருவுக்குள்ளேருந்து வெளியே கூட்டிகிட்டு வர ஆரம்பிச்சிட்டோம் எல்லாத்தையும். ஸோ இங்கேருந்து அப்படியே இந்த ஊர் ஃபுல்லாக சுற்றிட்டு அப்படியே நம்ம கோயிலுக்கு போகணும். அது இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லமூப்பம்பட்டி பெரியாண்டிச்சம்மன் கோயிலுக்கு தான் இப்போ போயிட்டுருக்கோம். இப்போ பாதி தூரம் வந்துட்டோம். அப்பயும் பார்த்தீங்கன்னா நடு நடுவில் அப்படியே நம்ம நிறுத்தி அதுக்கப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ண வச்சுட்டு தான் நம்ம கூட்டிகிட்டு போவாங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கு ரீச் ஆகிட்டோம். கோயிலுக்கு ஃபஸ்ட்டு இங்கே கோயிலுக்கு வந்தோடனே இங்கேருந்து பூஜை இருந்து எல்லா கூடையும் கலெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம மெயின் பெரியாண்டிச்சம்மன் கோயிலுக்கு நம்ம போவோம். ஃபஸ்ட்டு காரணியாக தான் வந்த உடனே பார்த்தீங்கன்னா பின்னாடியே எல்லாருமே வந்துட்டாங்க. எங்களால் அடக்கவே முடியல பார்த்துக்கோங்க. கோயிலுக்கு ஃபைனலாக ரீச் ஆகிட்டோம். இங்கேருந்து கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு அட்லீஸ்ட் ஒரு 1 ஹவருக்கு மேலேயே ஆகும், 1 or 2 hours. So அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மயங்கிட்டு ரொம்ப நேரம் நாங்கள் எழுப்புறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம்.
தண்ணி மூஞ்சிக்கு அடிச்சு விட்டு அப்புறம் காட்டுங்க.
கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு 1 or 2 hours நாங்கள் ரிலாக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். ஃபேமிலியோட வந்து சாப்பிட்றவங்களாம் சாப்பிட்டுட்டு அப்படியே ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டுட்டு உட்காந்துட்டு இருந்தோம். அப்புறம் இங்கேருந்து கொஞ்ச நேரம் கழித்து நம்ம திரும்பி அந்த கோயிலுக்கு போயிடுவோம். அங்கேருந்து பூசைக்குடி தூக்கிட்டு வந்து நம்ம பெரியாண்டிச்சம்மன் கோயிலில் வந்து நம்ம வைக்கணும். இப்போ இங்கே கோயிலிருந்து எல்லோரும் கிளம்பிட்டாங்க பூசைக்குடியை தூக்கிட்டு. இப்போ நம்ம பெரியாண்டிச்சம்மன் கோயிலில் போய் வைப்பாங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு நிறைய பேருக்கு சாமி வந்துருச்சு. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது நம்ம ஊரில் இருக்க எல்லாத்தையும் நான் அப்படியே ஓரளவுக்கு மேலவாக கவர் பண்ணியிருக்கேன்.
கோயிலுக்குள்ளே வர வரைக்கும் நான் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வீடியோ கவர் பண்ணல. ஏன்னா கூடையை பிடிச்சிட்டு வந்தனால ஃபோன் எடுக்க முடியல. ஒரு வழி பண்ணிட்டு ஜாலியாக நடந்து வர பாருங்க. அண்ட் இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பொங்கல் வைக்கிற சைடு. இந்த சைடில் நம்ம வரவே இல்லை. ஏன்னா ஆல்ரெடி நிறைய பேர் பொங்கல் வச்சு முடிச்சிட்டாங்க. நம்ம கோயில் இதில் பிஸியாக இருந்தனால நம்ம பொங்கல் வைக்கிற சைடு வரல. நம்ம வீட்லேயும் பார்த்தீங்கன்னா பாட்டிங்களாம் பொங்கல்லாம் வச்சுட்டு நிறைய பேர் வச்சுருந்தாங்க. ஸோ நம்ம அதை கவனிக்காம விட்டுட்டோம். அதுக்கு நடுவில் இந்த சைடு நிறைய குட்டிங்கெல்லாம் வச்சுருந்தாங்க. நம்ம இதில் தான் நம்மளுக்கு தான் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே பெருசு. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 கேஜி கிட்ட வரும். பெரியாண்டிச்சம்மனுக்கு எப்பயுமே பார்த்திங்கன்னா பண்ணி தான் வெட்டுவாங்க. பார்த்திங்கன்னா இங்கே ஒரு மொட்டை பாஸ் வந்து மொட்டை அடித்தா 700 ரூபாய் வேணும்ன்ட்டு அட்டகாசம் பண்ணிட்டுருக்கான் பாருங்க அவன் சொல்கிறத.
கேமராமேனா? ஏப்பா கேமராமேன் எங்கப்பா?
அப்புறம் நடுவில் மொட்டை அடிக்கிறதெல்லாம் அடிச்சுட்டு இந்த சாமிக்கு அலங்காரம் பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறமேட்டு சக்தி அழைக்கிறதுன்னு ஒன்று இருக்குது. அங்கே தான் சாமி வந்து அழைப்பாங்க. நமக்கு சாமிக்கு வந்து ஃபுல் பவர் அப்போ தான் வரும். அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ பூசாரி வந்து இப்போ நம்ம பம்பை அடிக்க அடிக்க அதுக்கு தகுந்த மாதிரி அதெல்லாம் எடுத்துகிட்டு வருவார், கோயிலுக்குள்ளே போய் சேர்த்துவார். ஸோ அதை ஃபுல் வீடியோவாக அப்படியே பாருங்கள், என்னென்ன பண்ணுறாங்க, எப்படி பேசுகிறாங்கன்னு. இந்த சாமிக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த பொட்டியில் இருக்கும். அதை அப்படியே எடுத்துகிட்டு கோயிலுக்குள்ளே நடந்து போவாங்க. இப்போ நான் அதை வந்து தூரத்துலேருந்து ஒரு கேப்சர் பண்ணிட்டுருக்கேன். நீங்களும் பாருங்கள் என்ன எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க, எப்படி உள்ளார கொண்டு போய் சேர்த்துறாங்கன்னு.
திருரூபம் அண்டாது பெருநெருப்பு சொரூபம் தங்கி வரும் பெருநெருப்பு அடியே பெரியாண்டிச்சு மலையனூர் எல்லாம் வெட்டி அரு பூச குரு பூச உனக்கு அம்பான முப்பூச முப்பூசைக்கு போறேன் எப்படி வருவான்னா ஐயாவ மலையனூர்.
பூசாரி கோயிலுக்குள்ளே போயிட்டாரு. அந்த பொருட்களை எடுத்துகிட்டு இப்போ வந்து சாமியை வந்து பூசை போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம பூசை போட்டுட்டு இருக்கிறதா நம்ம சாமியை பார்க்குறோம். இதுதான் பெரியாண்டிச்சம்மன் கோயில், மல்லமூப்பம்பட்டியில் இருக்கிறது. ஸோ இதுதான் நாங்கள் 3 இயர்ஸ்க்கு ஒன்ஸ் தினம் வந்து செலிப்ரேட் பண்ணுவோம். பாருங்கள், இப்போ பூஜை நடந்துகிட்ருக்கு. சாமிக்கு பூஜை வேலை எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு இந்த ஆடு, கோழி, கெடா அதெல்லாம் வந்திருக்காங்க. அதெல்லாம் சாமிக்கு கொடுத்துட்டு நம்ம கிளம்பிடுவோம். ஸோ அதெல்லாம் வீடியோவில் போடக்கூடாது, நமக்கு ஸ்ட்ரைக் வந்துருங்கிறனால. ஸோ இந்த ஃபங்க்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, கார்னியா கெடுக்கலாம். அப்புறம் எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த பூசை வழியை தூக்கிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். காரில் தான் வந்தோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே ஆத்திலாம் எடுத்து இதுக்கு மேலே நம்ம வீட்டில் கெடா விருந்து, கறி விருந்துலாம் நடக்க போகுது. அந்த விளாக்ஸ்லாம் வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பாய் மக்களே.